மூன்று நாடுகள் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi தமது பயணத்தின் இறுதிக்கட்டமாக கயானா சென்றார். அந்நாட்டின் ஜார்ஜ் டவுன் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் narendramodiக்கு கயானா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டது. இந்த விருதை அந்நாட்டின் அதிபர் இர்ஃபான் அலி வழங்கி கௌரவித்தார். விருது பெற்ற பிரதமர் narendramodi கயானா அரசுக்கு தமது நன்றியை தெரிவித்தார். இந்த கௌரவம் தமக்கு மட்டுமல்ல என்றும் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் உரியது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியா கயானா இடையேயான உறவு கலாச்சார பாரம்பரிய வரலாறு கொண்டது என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது பேசிய கயானா அதிபர், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தடுப்பூசிகளை வழங்கி உதவி செய்ததற்காக பிரதமர் narendramodiக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதைத் தொடர்ந்து கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று அமைதியாக நிறைவு பெற்றது. இருநூற்று எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. மகாராஷ்டிர மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதேபோன்று ஜார்க்கண்டில் முப்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நேற்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த இரு மாநிலங்களில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை மறுநாள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
ஏழை எளிய மக்களுக்கான பிரதமரின் நகர்ப்புற இலவச வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இரண்டு கோடி வீடுகள் மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளதாக மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் நடப்பு நிதியாண்டில் ஐம்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் இரண்டு கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்றும் தற்போது கூடுதலாக இரண்டு கோடி வீடுகளை கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த பல நிபந்தனைகள் நீக்கப்பட்டுள்ளதுடன் மாத வருமான வரம்பு பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், இது பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு திட்டம் என்று குறிப்பிட்டுள்ளார். தொலைதூர பகுதிகளிலும் கூட அனைவருக்கும் மலிவு விலையில் வீடுகளை இந்த திட்டம் உறுதி செய்வதாகவும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் மேம்படுத்துகிறது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். கனவு இல்லம் திட்டம் தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த திட்டத்திற்கு எண்ணூறு கோடி ரூபாயும் ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டத்திற்கு அறுநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் இரண்டாம் கட்ட பிரிவுக்கு முன்னூற்று நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் தமிழக அரசு கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு தலா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீட்டிற்கு அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது.
மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் இருக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தனியார் கல்வி சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்காட்சியை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், கல்வியைப் போலவே புத்தாக்க கண்டுபிடிப்புகளிலும் பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுப்பது குறித்த இந்திய கடற்படையின் நாடு தழுவிய ஒத்திகை இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் ஆறு அமைச்சகங்கள், மத்திய மாநில அரசுகளின் இருபத்தோரு துறைகள் மற்றும் முகமைகள் இதில் பங்கேற்றுள்ளன. இந்த ஒத்திகையில் நாட்டு நலப்பணித் திட்டம், தேசிய மாணவர் படை மற்றும் சாரண இயக்கத்தைச் சேர்ந்த மாணவர்களும் முதன்முறையாக பங்கேற்றனர். கடற்படையுடன் இராணுவம் மற்றும் விமானப்படையினரும் பங்கேற்றுள்ளதாக கடற்படையின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதி தலைவர் ரியல் அட்மிரல் ரவிக்குமார் திங்ரா தெரிவித்தார். கோவாவில் இந்திய கடற்படையின் கப்பலில் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடற்படை மற்றும் காவல் பாதுகாப்பு படை வீரர்கள் இணைந்து இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டினர். இலங்கையில் நடைபெற்ற அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசநாயக்கே தலைமையிலான கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்தது. இதனையடுத்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பத்தாவது நாடாளுமன்றம் இன்று கூடியது. இதில் உரையாற்றிய அதிபர் அனுரகுமார திசநாயக்க, சர்வதேச நாணய நிதியத்துடன் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான ஒப்பந்தத்தை நாளைக்குள் இறுதி செய்ய இலங்கை அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் மத தீவிரவாதம் தலைதூக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அசோகா சபுமல் ரன்வல சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவராக அங்கீகரிக்கப்பட்டார்.